அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஆனைமலை அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோயில்ல மிளகாய் அரைத்தல் வழிபாடு பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ masaniamman kovil Kundam திருவிழாவிற்கு மிகவும் பெயர் பெற்றது. அது மட்டுமல்லாம அங்கு நடைபெறக்கூடிய மிளகாய் அரைத்தல் வழிபாடும் மிகவும் புகழ் பெற்றதா விளங்குது. இது எதற்கு மிளகாய் அரைக்கிறாங்க அப்படின்னா, பில்லி சூனியம் ஏவல் செய்வினை நம்பிக்கை துரோகம் அகல, தொழில்ல இருக்கிற தடைகள் நீங்க, பகை விலக, அது மட்டுமல்லாம முக்கியமா திருட்டு போன பொருட்கள் திரும்ப கிடைக்க மாசாணியம்மனை வழிபட்டு நீதிக்கல்லுல மிளகாய் அரைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மிளகாய் அரைத்தல் வழிபாட்டுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னா, தேங்காய் ஒன்று, வாழைப்பழம் இரண்டு, வரமிளகாய் சிறிதளவு, மாலை ஒன்று. மாலை வந்து அம்மனுக்கு சாற்றுவதற்காக. இதுக்கு என்னென்ன வழிமுறைகளை கடைபிடிக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல மூலவர் அருள்மிகு மாசாணி அம்மனுக்கு மாலை சாற்றி வழிபட்டு மனம் உருகி வேண்டி பிரார்த்தனை செய்து அதற்கு பின்னர் நீதிக்கல்லுல மிளகாய் அரைக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேற வரைக்கும் திருக்கோயில் பிரசாதங்களை நாம் கொண்டு செல்வதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொண்ணூறு நாட்களுக்குள் வேண்டுதல் நிறைவேறிய பின் அருள்மிகு மாசாணி அம்மனுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி வழிபட வேண்டும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த தகவலெல்லாம் பார்த்தோம்னா நம்ம இந்த நீதிக்கல்லுக்கு நேர் எதிரில் இருக்கிற சுவற்றில் வந்து எழுதி மாட்டி வச்சிருக்காங்க. அதை பார்த்து படிச்சு தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறமா நம்ம மிளகாய் அரைத்தல் வழிபாடை வந்து சிறப்பாக செய்யலாம். மாசாணியம்மன் கோயிலில் நடைபெறக்கூடிய பூஜைகள் அல்லது மிளகாய் அரைத்தல் வழிபாடு இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற தகவலை எல்லாமே நம்ம முதல்ல கோயிலுக்கு உள்ள விவரங்களை கேட்டு தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறமா அந்த செயல்ல நம்ம தெளிவா ஈடுபடலாம். தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களின் கோரிக்கைகளை மனமுவந்து ஏற்று அதற்கு பதிலளித்து கொண்டிருக்கும் மாசாணியம்மனை வணங்கி இப்பதிவினை நிறைவு செய்கிறோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.